அகதா கிறிஸ்டியின் குரூர வீடு அத்தியாயம் 8. எதிரேயிருந்த அறைப்பகுதியின் கதவினை அப்பகுதியினை காத்து வரும் பிரதான வேலைக்காரி திறந்தாள். முகத்தில் பயம் படர்ந்தாலும் டெவேரேனரை கண்டதும் ஆசுவாசமானாள். அம்மாவை பார்க்க வேண்டுமா? ஆமாம். அங்கிருந்த ஒரு பெரிய வரவேற்பறைக்குள் செல்லுமாறு வழிகாட்டிவிட்டு சென்று விட்டாள். நாங்கள் நுழைந்த போது கீழே கண்ட வரவேற்பறையைப் போலத்தான் இதன் அளவும் இருந்தது. சுவர்களில் ஓவியங்கள் வரையப்பட்ட பட்டு சீலைகள் ஆங்காங்கே தொங்கிக் கொண்டிருந்தன. அவற்றின் வண்ணங்கள் கொஞ்சம் சாயம் போயிருந்தன. ஜன்னல்களிலும் கதவுகளிலும் திரை சீலைகள் பொருத்தப்பட்டு இழுத்து விடப்பட்டிருந்தன. சுவரில் என் பார்வையை, ஏன் டெவேரேனார் கவனத்தையும் ஆணியில் அடித்தாற்போல் கட்டி போட்ட ஒரு ஓவியம் இருந்தது. இதற்கு அதனை உருவாக்கியிருந்த ஓவிய கலைஞனின் கைத்திறனின் மேதா விலாசம் மட்டுமல்ல, அதில் காண்போரை அப்படியே கைது செய்து வைக்கும் வகையில் தீட்டப்பட்டிருந்த முகமும் ஒரு காரணம். அது ஒரு குள்ள மனிதன் குறித்த ஓவியம். கருப்பானவன், ஆனாலும் எதிரில் இருப்போனை துளைத்தெடுத்து விடும் பார்வை. ஒரு மண்டை ஓடு வரையப்பட்டிருந்த வெல்வெட்டினாலான கருப்பு மேல்கோட்டு அணிந்திருந்தான். அவனுக்கு கழுத்து உள்ளதா என்னும் சந்தேகத்தை கிளப்பும் வகையில் கழுத்து தோள்களுக்குள் புதைந்திருந்தது. ஓவியம்தான், இருப்பினும் அக்கண்களில் மிளிர்ந்த காந்தம் என்னை கட்டி போட்டுதான் வைத்தது. அந்த ஈர்ப்பு அக்குள்ளனின் உடலிலும் இருப்பதாய் ஓவியம் அமைந்திருந்தது. அவனை கிழவன் என்று வரைந்திருந்தாலும் உடல் வைரம் பாய்ந்த இளையது என்பதை ஓவியம் காட்டியதிலிருந்து வரைந்த ஓவியனின் திறமை பிரமிக்க வைத்தது. பேசும் ஓவியம். இதுபோல உணர்வு பூர்வமான ஓவியத்தை வேறெங்கும் காண இயலாது என்னும் ஆச்சரியத்தில் நான் ஸ்தம்பித்திருக்க, அதுதான் லியோனைட் என அவ்வோவியத்தை சுட்டிக்காட்டி டெவேரேனார் சொன்னது என்னை இன்னும் அதிகபட்ச பிரமிப்பில் தூக்கி போட்டது. தனித்துவ குணாதிசயம் தென்படுகிறது இல்லையா? ஆம் என்றேன் நான். கண்களை ஓவியத்திலிருந்து எடுக்காமல் என்ன அடைமொழி சொல்லி பிரதிபலித்த ஓவிய குள்ளனின், மன்னிக்க, குள்ளரின் குண அதிசயத்தை உயர்த்தி காட்டுவது என விளங்கவில்லை. தோட்டத்தில் நடந்தபோது எடித் டி ஹெவலண்ட் லியோனட்டின் மரணத்தால் வீடு எந்த அளவு வெறிச்சோடி உள்ளது தெரியுமா என கேட்டதின் நிஜம் உரைத்தது. சில நொடிகளில் தன் ஓவியத்தாலேயே இப்படி என்னை கட்டி போட்டு விட்ட அதிசயமான மனிதர் உயிரோடு இருந்தபோது தன்னை சந்தித்த அத்தனை பேரையும் அன்றோ கட்டி வைத்திருப்பார். அவரற்ற அவர் வீடு அர்த்தமற்றதுதான்.
அதோ அது அவரின் முதல் மனைவி என்று இரு ஜன்னல்களுக்கு இடைப்பட்ட சுவர் பகுதியில் மையமாய் தொங்கிய ஒரு படத்தை காட்டினார் டெவேரேனார். அது சுமாரான ஒரு ஓவியனால் தான் வரையப்பட்டிருக்க வேண்டும். அழகாய் காட்டப்பட்டிருந்தாலும் கொஞ்சமும் உயிரோட்டமற்ற படம். மிக நீளமான முகமாவும் அதில் ஒரு குரோதமும் தெரிந்தன. மிகைப்படுத்தப்பட்டிருக்குமோ தெரியவில்லை. விண் விண்ணென்று ஈர்த்த லியோனைட்டுக்கு சற்றும் பொருந்தாத பெண்ணாய்ப்பட்டது எனக்கு. அப்பொழுது அங்கு வந்து தலைமை போலீஸ் லாம்ப் டெவரேனருக்கு அழுத்தமாய் ஒரு சல்யூட் அடித்துவிட்டு, எல்லா வேலையாட்களிடமும் பேசி பார்த்து விட்டேன் முதன்மை இன்ஸ்பெக்டர். தேறியது நேரம்தான், வேறொன்றும் இல்லை என்று விடைபெற மறு சல்யூட் அடித்தான். டெவரேனார் அவன் சொன்னதையும் சல்யூட்டுகளையும் தலையசைத்து ஆமோதித்தான். அவன் அறையின் மூலையிலிருந்த ஓர் இருக்கைக்கு சென்றமர்ந்து தலைமை இன்ஸ்பெக்டரை தொந்தரவு செய்யக்கூடாது என்னும் தோணியில் தான் எடுத்து வந்திருந்த குறிப்புகளோடு ஐக்கியமானான். இவ்வறையின் வலப்புற அறையிலிருந்து லியோனார்டின் மூன்றாம் மனைவி பிராண்டா வெளிப்பட்டாள். அவள் மிக விலை உயர்ந்த கருப்பு நிற அங்கி அணிந்திருந்தாள். கழுத்தின் மேல் பகுதியிலிருந்து உடல் முழுக்க மறைத்து அது தொங்கியது. மெதுவாக சுறுசுறுப்பற்ற பாவனையில் நடந்து வந்தாள். கொஞ்சம் அழகுதான். நீண்ட பிரவுன் நிற தலைமுடிக்கு முக்கியத்துவம் தந்து அலங்கரித்திருந்தாள். இந்த பிரவுன் பின்னணிக்கு கருப்பு உடை அவளுக்கு பொருந்திற்று. முகப்பவுடர், உதட்டு அலங்காரம், வாசனை திராவியம் என எல்லாம் பூசி சில ஜொலிக்கும் நகைகளோடு சிறப்பான ஒப்பனை செய்திருந்தாள். கைகளின் விரல்களை எல்லாம் முத்துப்பவளம் போன்ற விலை உயர்ந்த கற்களினாலான மோதிரங்கள் பளபளக்க செய்தன. ஏதோ நகைக்கடை பொம்மையைப் போல இருந்தாலும் கண்களிலும் இமைகளிலும் முகத்திலும் தெரிந்த வீக்கமும் சிகப்பும் தொடர்ச்சியாய் அவள் அழுதிருந்ததை சொல்லின. இவை எல்லாவற்றையும் மீறி அவளிடம் இன்னொன்றையும் கனக்கச்சிதமாக எங்களின் போலீஸ் கண்களால் கவனிக்க முடிந்தது. அவள் முழுவதுமாக பயந்து கொண்டிருந்தாள். எதன் பொருட்டு? வணக்கம் திருமதி லியோனைட் என்ற டெவேரேனர் மறுபடியும் உங்களை தொந்தரவு செய்ய வேண்டியுள்ளது என்றபோது தவிர்க்க முடியாதது என்றாள் பிராண்டா. உங்களுக்கு தெரியுமில்லையா திருமதி லியோனைட்ஸ், அவசியமானால் உங்க சட்ட ஆலோசகரையும் தாராளமாக நீங்கள் அருகில் இருக்கச் செய்யலாம். அதற்கு அனுமதி உண்டு. சட்டென்று எனக்கு சட்ட ஆலோசகர் கைட்ஸ் இல்லை, பிடிக்கவில்லை, அவர் வேண்டாம் என்றார். பிராண்டா முழு சட்ட முக்கியத்துவத்தை உணர்ந்தால் போல தோன்றவில்லை. போகட்டும், உங்களுக்கு உகந்த ஆலோசகரை வைத்துக் கொள்ளலாம், அது நல்லது. எதற்கு எனக்கு சட்ட ஆலோசகர்களை பிடிக்கவில்லை இன்ஸ்பெக்டர் இயன்றவரை குழப்புகிறார்கள். சிறு சிரிப்பு டெவோரேனருக்குள் உதித்தது. உங்கள் விருப்பம் எனில் நாம் பேச ஆரம்பிக்கலாமா?
தூரத்தில் அமர்ந்திருந்த தலைமை போலீஸ் லாம்ப் தன் பென்சில் முனையை நாக்கு தடவி தயாரானார். இன்ஸ்பெக்டரை பார்த்து அமர்ந்திருந்த பிராண்டா, அதாவது ஏதாவது துப்பு கண்டுபிடித்தீர்களா என்றாள். அப்பொழுது அவள் விரல்கள் படபடப்போடு தன்னிசையாக உடுத்திருந்த அங்கியின் ஒரு நுனியை சுருட்டுவதும் விடுவதுமாக இருப்பதை கவனித்தேன். இப்போதைக்கு உங்கள் கணவர் எஸ்ஸரின் என்னும் விஷம் கொடுக்கப்பட்டு இறந்துள்ளார் என்னும் அளவுக்கு தான் திட்டவட்டமாக கூற முடியும். அவர் கண்மருந்தே அவரை கொன்றுள்ளதா? நீங்கள் கடைசியாய் ஊசியினை லியோனார்டுக்கு போட்டபோது பாட்டிலில் இருந்து உறிஞ்சப்பட்டது இன்சுலினுக்கு மாறாக எஸ்ஸரின் என்பது திட்டவட்டமாய் தெரிகிறது. ஆனால் பாட்டிலில் இப்படி ஒரு மாற்றம் நடந்திருப்பது எனக்கு தெரியாதே. இதுபோல செய்ய எனக்கு தேவையே இல்லையே. நிஜமாய் எனக்கு தெரியாது இன்ஸ்பெக்டர். உங்களுக்கு தெரியாது எனில் யாரோதான் திட்டம் போட்டு இன்சுலின் இருந்த பாட்டிலில் கண் மருந்தினை மாற்றிருக்கிறார்கள். என்ன ஒரு கொடுமை! ஆமாம், கொடுமையே என்ற இன்ஸ்பெக்டர், யாராவது திட்டமிட்டு இப்படி செய்ததாய் உங்களுக்கு சந்தேகம் வருகிறதா? அல்லது தெரியாமல் ஒரு விபத்தாய் நிகழ்ந்திருக்குமா என்றாள் பிராண்டா. இதுவரை ஏதும் வழி தென்படவில்லை. திருமதி லியோனைட்ஸ் இருட்டுக்குள் தான் நான் நின்று கொண்டிருக்கிறேன். யாராவது வேலையால் தான் செய்திருக்க வேண்டும். நன்றி கெட்ட பணியாட்கள். டெவேரேனார் மௌனமாயிருந்தார். நிச்சயமாக யாராவது வேலையால் தான், வேறு யாராவது துணிந்திருப்பார்களா என தோன்றவில்லை. நிச்சயமாக பேசுகிறீர்கள். யோசித்த பிராண்டா, போலீஸ் விசாரணையில் எந்த பணியாட்களும் சிக்கவில்லை. சந்தேகப்படும்படி வேறு யாராவது உங்களது தனிப்பட்ட குடும்பத்துடன் மனக்கசப்பு, சண்டை, சச்சரவு, விரோதம் இப்படி எதுவுமே எந்த தருணத்திலும் இருந்ததே இல்லையா? ஒரு சிறு அகந்தையுடன் டெவேரனரை முறைத்துவிட்டு, எனக்கு அப்படி எதுவும் தோன்றவே இல்லை என்றாள் அவள். நீங்கள் அன்று மதியம் ஏதோ சினிமாவுக்கு சென்று வந்ததாய் சொல்லியிருந்தீர்கள். ஆமாம், திரும்பும்போது மணி 6:30. அதுதான் அவருக்கு ஊசி போடும் நேரம். நான் தான் ஊசி போட்டேன். போட்டதும் அவர் வினோதமான நிலைக்கு போனார். அப்படியே விழுந்தார். நான் சுக்குநூறாகி போனேன். ரோஜரை தேடி ஓடினேன். இவை எல்லாவற்றையும் தான் ஏற்கனவே சொல்லி தொலைத்து விட்டேனே. மீண்டும் மீண்டும் அந்த நினைவுகளுக்குள் நான் செல்லத்தான் வேண்டுமா? திருப்பி திருப்பி ஏன்? எனக்கு நடுங்குகிறது.
என ஒரு மன நோயாளியைப் போல வீறிட்டார் பிராண்டா. சரி சரி, மன்னிக்க விடுவோம். இப்பொழுது நான் லாரன்ஸை பார்த்து பேச முடியுமா? லாரன்ஸ்? எதற்காக? இந்த வழக்கு பற்றி அவருக்கு ஒன்றுமே தெரியாது. எப்படி சொல்கிறீர்கள் என்ற டெவேரேனரின் கேள்விக்கு பதிலில்லாது மௌனமானார் பிராண்டா. இன்ஸ்பெக்டர் தொடர்ந்தார். எல்லோரிடமும் பேசியதைத்தான் நான் அவரிடமும் பேச உள்ளேன். மீண்டும் டெவேரேனரை முறைத்தார் பிராண்டா, ஒரு வகை சந்தேகத்துடன். படிக்கும் முறையில் ஆஸ்டஸுக்கு லத்தீன் பாடம் நடத்தி கொண்டிருக்கிறார். வகுப்பினிடையே அவர் இங்கே வர வேண்டுமா? வேண்டாம் என்றார் டெவேரேனார். எனக்கும் போலீஸ் அதிகாரிக்கும் அதிர்ச்சி எழ பிராண்டா சற்றே அடங்க, ஆனால் அதற்குள் நாம் அங்கு போவோம் என விருட்டென அவர் எழுந்து கிளம்பியது முத்தாய்ப்பு. நானும் லாம்பும் அவரை பின்தொடரும் போது ஒரு புயலை அவள் மீது தூவி விட்டீர்கள் இன்ஸ்பெக்டர் என்ற லாம்பின் பாராட்டுதலுக்கு செவி சாய்க்காது விமான வேகத்தில் படிகளையும் பின் எதிர்பட்ட சிறு தாழ்வாரத்தையும் கடந்து மாடியில் தோட்டத்தை நோக்கியிருந்த ஓர் அறையின் வாயிலை அடைந்தார் டெவேரேனர். அந்த அறையில் 30 வயது மதிக்கத்தக்க ஒரு வெள்ளை இளைஞனும் 16 வயதில் திளைத்த ஒரு கருப்பு வாலிபனும் இருந்தனர். நாங்கள் உள்ளே நுழைவதை இருவரும் கவனித்தனர். அந்த கருப்பு வாலிபன் சோஃபியாவின் தம்பி ஆஸ்டஸ் எங்களை வெறுமனே பார்த்தான். லாரன்ஸ் பிரவுன் மனக்லேசம் மிக்க ஒரு துன்ப பார்வையை இன்ஸ்பெக்டர் ரிவேரேனார் மீது பதித்தார். பார்வையை எடுக்கவில்லை. ஓர் ஆளை கண்டதும் இப்படி மூர்ச்சையடைந்து பயங்கொள்ளும் ஆடவனை நான் இதுவரை பார்த்ததே இல்லை. எழுந்தார். பின் ஏனோ உடனே அமர்ந்தார். குளிர்கண்டவன் போல் நடுநடுங்க, ஓ வாங்க இன்ஸ்பெக்டர் என்றார். புலியல்ல பூனை என லாரன்ஸை சோஃபியா வர்ணித்ததுதான் எத்தனை சுத்தம். வணக்கம் என்ற டெவேரேனர் சுருக்கமாய் பேசிக்கொள்ள முடிவெடுத்துள்ளதாய் பட்டது. உங்களுடன் சில வார்த்தைகள். ஓ நிச்சயமா, என் பாக்கியம் என தேவையற்ற முகஸ்துதி தந்தார். நான் வெளியே போயிருக்கவா இன்ஸ்பெக்டர் என்ற ஆஸ்டஸின் குரல் ஆணுக்கும் சிறுவனுக்கும் இடைப்பட்ட குரலை அமைப்போடு இருந்தது. இதற்கு டெவேரேனார் பதில் தரும் முன் நாம் பிறகு படிப்பை தொடரலாம் என்று தட்டு தடுமாறி பேசி அனுப்பி வைத்தார் லாரன்ஸ். ஆஸ்டஸ் தனக்கும் நடப்பவற்றிற்கும் ஒட்டுதல் இல்லை என்பது போல் ஒரு சாரணின் இரக்கத்தோடு நடந்த கதவை திறந்து சென்றான். அப்பொழுது என்னை பார்த்து தன் கழுத்துக்கு குறுக்கே ஆள்காட்டி விரலை வைத்து அறுப்பது போல அசைத்து பின் ஒரு அசட்டு இளிப்பை காட்டிவிட்டு வெளியேறினான். கதவு பட்டென்று அறையப்பட்டது. திரு லாரன்ஸ், எல்லோரிடமும் போலவே துவங்க வேண்டியுள்ளது. லியோனைட் எஸ்தரின் தந்து கொல்லப்பட்டு விட்டார் என்பது தீர்மானமாகிவிட்டது. நான் அதாவது லியோனைட் விஷம் வைத்து கொல்லப்பட்டுள்ளார். நான் எதிர்பார்த்தேன். லாரன்ஸ் என்ன பேசுகிறோம் என உணர்ந்துதான் பேசுகிறாரா என்றே எனக்கே சந்தேகம் வந்துவிட்டது. ஆமாம், சுருங்க முடித்தார் டெவேரனார். இன்சுலினை மாற்றி யாரோ எஸ்தரினை வைத்துள்ளனர். யார் அது? என்னால் நம்பவே முடியவில்லை. கொடுமை, கொடுமை. விவரணை கேட்கவில்லை திரு லாரன்ஸ். யாரது? கொலை நோக்குடன் உள்ளேயே இருந்தது யார்? அந்த நோக்கம் என்ன? ஒருவரும் கிடையாது, நிச்சயமாய். லாரன்ஸின் குரல் ஒரு வேகத்தில் உயர்ந்தது. உங்க சட்ட ஆலோசகர் இப்போது இருக்க விருப்பம் இல்லையா? எனக்கு அப்படி ஒருத்தர் இல்லை, தேவையும் இல்லை. நீங்கள் கேள்வி கேட்கிறீர்கள், அதுக்கு நான் தெரிந்த அனைத்தையும் வைத்து பதில் சொல்கிறேன். எதையும் மறைக்கவில்லை, எதையும் என்று அறைந்தாற்போல் முடித்தார். நீங்கள் இப்பொழுது விசாரணையில் பேசுவதெல்லாம் வாக்குமூலம் போல பதிவு செய்யப்பட்டுகிறது என்பது நீங்கள் அறிந்ததுதானே? நான் வெகுளி, சத்திய பிரமாணம் செய்கிறேன் இன்ஸ்பெக்டர். இவ்விஷயத்தில் நான் வெகுளி. ஓ, வெகுளி, வெகுளி என நீங்கள் ஆராற்றும் அளவுக்கு நான் வேறு மாதிரி உங்களை குறிப்பிடவே இல்லையே. சில நொடிகள் இடைவேளி தந்து அந்த இடைவேளியில் லாரன்ஸ் கண்களை நேருக்கு நேர் ஊடுருவிய டிவேரேனர், திருமதி லியோனைட் அவரை விட பற்பல வருடங்கள் இளையவள் இல்லையா என்று கேட்டு அவரை மூர்ச்சையாக்கும் அளவுக்கு போனார். நான் அப்படித்தான் நினைக்க, அதாவது ஆமாம் ஆமாம். இது அவரை மிக தனிமையாய் உணர செய்திருக்கும். எப்பொழுதுமில்லாவிட்டாலும் எப்பொழுதாவது. இதற்கு லாரன்ஸ் பதில் தரவில்லை. உலர்ந்திருந்த தன் உதடுகளின் மீது நாக்கினை ஓட்டி விட்டார். அவள் ஒத்த வயதில் இங்கு ஒரு புது துணை கிடைத்தால் அது அவருக்கு ஒப்புதலாகவும் உகந்ததாகவும் தானே இருந்திருக்கும். இல்லை, இருந்திருக்காது. அதாவது இன்ஸ்பெக்டர், எனக்கு தெரியாது. எனக்கென்னவோ வெகு இயற்கையாய் உங்கள் இருவருக்கும் இடையே ஓர் ஈர்ப்பு உண்டாகியிருக்கும் என்றே தோன்றுகிறது. லாரன்ஸ் கடுமையாய் மறுத்தார். அப்படி எதுவும் கிடையாது. இல்லை, உங்கள் நினைவுக்குள் இருப்பது எனக்கொன்றும் விளங்கமாயில்லை.
ஆனால் நிச்சயமா அவ்வாறு ஏதும் இல்லை. திருமதி லியோனட்ஸ் என்னிடம் எப்பொழுதும் கனிவோடும் கருணையோடும் நடந்து கொண்டுள்ளார். அதற்காக அவர் மீது மரியாதையும் மிக உயர்ந்த மரியாதையை நான் செலுத்தி வருகிறேன். இதனை கடந்து எந்த நாற்றமும் கிடையாது. நீங்கள் நினைப்பது மிக அபாண்டமான நம்ப முடியாத பழி. அபாண்டம். சண்டையிடுவது, கொலை செய்வது இதெல்லாம் என் அகராதிக்குள் நுழைய இயலாதவை. நான் மிகவும் உணர்ச்சி வயப்படுபவன். வீணை தந்தி போல ரொம்ப அழுத்தினால் அறுந்து விடுவேன். கொலை என்று நினைப்பதால் கூட நான் நடுங்குவேன் என்றும் ஓர் உயிரை கொல்வதை மத ரீதியாக நான் எத்தனை வெறுப்பவன் எதிர்ப்பவன் என்பதையும் கடைசியாய் விசாரணை நடத்திய அதிகாரிகள் நன்றாகவே புரிந்து கொண்டனர். ஆஸ்டஸுக்கும் ஜோசப் ஃபைனுக்கும் மிக சிறப்பான போதனை தந்திருக்கிறேன். திரு லியோனைட்ஸ், திருமதி லியோனைட்ஸ், எடித் என இவர்கள் மூவரும் என்னிடம் கனிவாய்தான் நடந்து கொண்டுள்ளனர் எல்லோரும். ஆனால் இப்பொழுது இப்படி ஒரு துரதிருஷ்ட சம்பவம் நடந்துவிட நீங்கள் நான் கொலைகாரனோ என என்னை சந்தேகப்படுகிறீர்கள். கொலைகாரன், கொலைகாரன். டெவேரேனர் லாரன்ஸை உன்னிப்பாக அவர் மனோநிலையை மதிப்பிடும் நோக்கத்தில் பார்த்தபடி இருந்தார். பின், நான் அப்படி சொல்லவே இல்லை திரு லாரன்ஸ். நீங்கள்தான் உங்களுக்கு அப்படி ஒரு முத்திரையை குத்திக் கொள்கிறீர்கள். சொல்ல வேண்டாம் நினைக்கிறீர்கள். எனக்கு தெரியும் இன்ஸ்பெக்டர். உங்களை போன்றோரின் கருத்தால் எல்லோரும் என்னை அப்படியே நினைக்கிறார்கள், அக்கோணத்திலேயே பார்க்கிறார்கள். உங்களோடு என்னால் இனி பேச முடியாது. எனக்கு உடல் நலமில்லை. மளமளவென எழுந்து வேக வேகமாய் இவ்வறையை விட்டு வெளியேறிவிட்டார் லாரன்ஸ். டெவேரேனார் மெதுவாய் என் பக்கம் திரும்பி, சொல் சார்லஸ், இவரை பற்றி என்ன நினைக்கிறாய்? தொட்டார் சினுங்கி பார்த்திருக்கிறேன். ஆனால் இது தொடாமலே சினுங்கி பயந்தாங்கொல்லி வேறு. இவருடன் பழகும் யாரும் சொல்லிவிடலாம் இதை. நான் கேட்டது வேறு. இவரால் கொலை செய்ய இயலுமா? அப்பொழுது உடனே இடைநுழைந்த லாம்ப், என்னை கேட்டீர்களானால் நிச்சயம் அந்த அசாத்திய தைரியம் இந்த மனிதனுக்கு கிடையவே கிடையாது எனத்தான் சொல்வேன். காய் நறுக்கும் கத்தியை காட்டுங்கள், நடுங்குவார். பொழுக்கென சிரித்த டெவேரேனர், அது சரி லாம்ப், ஒரு உருட்டுக்கட்டையை எடுத்து ஒருவன் தலையில் அடித்தோ அல்லது துப்பாக்கி தூக்கி குண்டு பாய்ச்சியோ வேண்டுமானால் கொல்ல அஞ்சலாம். லியோனட் வழக்கில் வெறும் சிறு பாட்டில்களின் இடமாற்றம் விளையாட்டுத்தானே நிகழ்ந்துள்ளது. ஒரு கிழவன் வழியேதுமின்றி அன்றோ விண்ணுலகம் அனுப்பப்பட்டுள்ளான் என்றார். தீராத கொடிய வியாதியால் துடிப்பவனை வேறு வழியின்றி சொல்வது போல.
என்று சிறப்பான எடுத்துக்காட்டு கூறிய லாம்ப், வலியற்ற கொலை தந்து பிறகு சில காலம் பொறுத்து எல்லோரின் கிழவரின் மரணத்தை மறந்த பிறகு பல்லாயிரம் கோடிகளுக்கு சொந்தக்காரியான பெண்ணை மணந்து கொள்ள எண்ணம் இருந்திருக்கலாமே என்று கேட்டார். ஓ லாம்ப், இதெல்லாம் எண்ணங்கள், நீளும் கற்பனைகள். நான் கடுமையாய் இருப்பது போல காட்டிக்கொண்டுதான் லாரன்ஸை அச்சுறுத்தினேன். ஆனால் அது எதையும் சாதித்து விடவில்லை. அவர் உண்மையாகவே இவ்வழக்கில் தொடர்பற்ற வெகுளியானவராக இருந்தாலும் இப்படித்தான் அலறியிருப்பார் என்றார் டெவேரேனார். பொதுவாய் இவராயிருக்குமா, இல்லை பிராண்டா? ஏன் அந்த எஸ்தரி நிரப்பப்பட்ட இன்சுலின் பாட்டிலை தூக்கி எறியப்படாமல் அங்கேயே ஒரு தடயமாய் போடப்பட்டது என்று காற்றில் பேசியவர் தலையை இடவலமாக சில உலுக்குகள் உலுக்கிக் கொண்டு, நடந்தது இப்பொழுது இங்கு நடந்து கொண்டிருப்பது எதை பற்றியுமா வேலைக்காரர்களிடம் உங்களால் அறிய முடியவில்லை என்று லாம்பை கேட்டார். அங்கு வேண்டாம் என்றுதான் சொல்லவில்லை, இப்பொழுது சொல்கிறேன். பிராண்டா வீட்டு வேலைக்காரி இருவருக்கும் இடையே ஒரு ஈர்ப்பு இருப்பதாதான் சொல்கிறாள். எதன் அடிப்படையில்? அவளை பொறுத்த மட்டில் சமையற்கட்டின் அடிப்படையில். அதாவது குடுவையில் கொண்டு வந்த காஃபியை லாரன்ஸின் கோப்பைக்குள் ஊற்றும் ஒவ்வொரு முறையும் அவர்கள் பரிமாறிக்கொள்ளும் பார்வையின் ஆழத்தை வைத்து. பிரமாதம்! இது சட்டத்தின் பிடியில் பல நிலைகளை அள்ளித்தரும் வேறு வகையான கிசுகிசுக்கள். வேறு யாரும் அப்படி பார்த்ததாய் நான் கேள்விப்படவில்லையே. பந்தயம் கட்டுகிறேன், பார்த்திருப்பர். இதை மீறியும் ஏதேனும் நடந்திருப்பின் அதையும் பார்த்திருப்பவர். சரி, என் கோணத்தில் விசாரித்து விட்டேன். இது இன்னும் ஆழம் போய் தோண்ட வேண்டிய விஷயமாய் படுகிறது என்ற டெவேரேனர் என்னை பார்த்து சிரித்தார். கிளம்பு, பிராண்டாவிடம் மீண்டும் போ, பேசு. அந்த உரையாடல் மூலம் நீ அவளை பற்றி உணர்வது எனக்கு வேண்டும் என்றார் என்னை பார்த்து டெவேரேனர். இது அதிகம். நான் வந்தது சோஃபியாவுடன் இளைப்பாற சார்லஸ் என்றார் கராராக. நான் அரை மனதுடன் ஆனாலும் ஒரு ஈர்ப்பு நிறைந்த அக்கறையுடன் கிளம்பினேன்.